2 கைப்பிடி முருங்கை இலையும் 1 கப்பு உளுந்தும் வச்சு இவ்வளோ நாளும் நம்ம இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோம். எப்போவுமே நம்ம முருங்கை இலை கிடைச்சா ஒன்று பொரியல் செஞ்சுருப்போம், அல்லது நம்ம கடைஞ்சி கூட சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம பொரியல் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கூட அதை சில டைமில் அவாய்ட் பண்ணிகிட்டே போவாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கருப்பு உளுந்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய முதுகு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைக்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய உளுந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். முதல்ல ஒரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இந்த தண்ணி இந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இந்த பவுலில் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சு கூட செய்யலாம், அல்லது நீங்கள் உடனடியாக செய்கிறீங்க அப்படின்னா உளுந்து அப்படியே கூட எடுத்து கழுவி எடுத்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்தை நல்லா ஊற வச்சுட்டு தான் செய்ய போகிறேன். நைட்டு தூங்க போகும்போதே இந்த உளுந்தை ஊற போட்டிருந்தேன். உளுந்து இப்போது நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இது இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். நம்ம உளுந்தை ஊற போடும்போது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது நம்ம ஊற வச்ச உளுந்து எல்லாத்தையும் ஒரு காட்டன் துணியில் எடுத்து போட்டுக்கலாம், அல்லது ஒரு கர்ச்சீஃபில் கூட நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த துணியை இந்த மாதிரி நல்லா முடிஞ்சு கட்டிக்கோங்க. நம்ம முடிஞ்சு கட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்தை 2 நாள் வரைக்கும் அப்படியே வச்சுக்கணும். அதே மாதிரி இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். இதை இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். 2 நாள் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு நாள்லையே இது நல்லா சூப்பராக முளை கட்டி வந்திருக்கும். நம்ம 2 நாள் விட்டோம் அப்படின்னா அந்த முளையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதனால் நமக்கு அது இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் சத்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அதனால தான் நான் 2 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணேன். நல்லா பெருசு பெருசாக முளை வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்து எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்தை முளைக்கட்டை வச்சு செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி முளைக்கட்டை வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா உளுந்தை கழுவி எடுத்து அப்படியே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இந்த உளுந்தில் கொஞ்சம் கூட தண்ணித்தன்மை இருக்காதுங்க. இதே மாதிரி நம்ம 1/2 கிலோ அளவுக்கு உளுந்து ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி வச்சு ஒரு பவுலில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் எடுத்து கூட நம்ம பயன்படுத்திக்கலாம் ஒரு வாரம் வரைக்கும். அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அந்த உளுந்தில் கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கழுவி எடுக்கும்போதே கொஞ்சம் தண்ணி இதில் இருக்கும், அதுவே போதுமானதாக இருக்குங்க. இப்போ நான் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுக்கிறேன். முருங்கைக்கீரைங்கிறது எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க.
முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தண்டெல்லாம் இந்த மாதிரி முதல்ல எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய கீரைகளெல்லாம் ஈஸியாக நம்ம கிள்ள முடியும். இப்போ ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை கிள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம வச்சுக்கக்கூடிய இந்த உப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய உளுந்து எல்லாத்தையும் இதுக்கு மேலே போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய மசாலா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டே இருந்தீங்கன்னா சட்டுன்னு வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துடுங்க. கருப்பு உளுந்தில் அதிகப்படியான அயன் சத்து, அதாவது இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அதை விட கம்மியாக ப்ரோட்டீன் சத்து இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஊற போட்டு முளைக்கட்டி சாப்பிட்றதால அதுக்கு ஈக்குவலாக, இரும்பு சத்துக்கு ஈக்குவலாக நமக்கு ப்ரோட்டீன் சத்தும் கிடைக்குங்க. ஏற்கனவே கிள்ளி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரைகளை எல்லாத்தையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரை நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே கீரை நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். கீரை நல்லா வெந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இது கூட நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே வேக வச்ச உளுந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். இட்லி தட்டில் நீங்கள் வேக வச்சாலும் இதே அளவுக்கு தான் டைம் எடுத்துக்கும். நீங்கள் இந்த மாதிரி மொளை கட்டை வைக்காமல் ஊற வைக்காமல் உளுந்தை உடனடியாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கழுவிட்டு அப்படியே குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு உளுந்துக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து கழுவிட்டு குக்கரில் போட்டு 4 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியும் செஞ்சுக்கலாம். நம்ம வேக வச்ச உளுந்தில் பாதி உளுந்து மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். மிச்ச உளுந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கிறாங்க. அது எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த ஈஸியான விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இது கூட இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். மசாலாவோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டுகள் எடுத்துருக்கிறேன். துருவன தேங்காயும் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நாம் இதில் 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரி பருப்பாக பார்த்து சேர்த்துக்கிறேன். வறுக்காத முந்திரி பருப்பாக இருந்தால் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க.
இப்போ நாம் இதில் தக்காளி சேர்த்துக்கணும். 3 சின்ன தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கவே தேவையில்லை. நம்ம அரைக்கும் போது தக்காளி இருக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலாலாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கிறோம். அது கூட இந்த கலவையை அப்படியே நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி அந்த மிக்ஸி ஜாரில் ஊற்றிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரைகள் அங்கங்கே கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி பிரித்து விட்டுருங்க. அப்போ அந்த கீரை எல்லா இடமும் நல்லா கலங்கி வந்த மாதிரி இருக்கும். நல்ல சுவையாக இருக்குங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் வேக வச்ச உளுந்தை அப்படியே ஒரு பவுலில் போட்டு வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இது எதுக்குன்னா நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உளுந்தை தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சோன்னா இதை நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இதை வந்து சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். நிறைய உளுந்தம்பருப்பை இந்த மாதிரி ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் டிஃபன் செய்யும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி நம்ம எப்பப்போ கிச்சனுக்கு போய் சமையல் பண்ணுறோம், தண்ணி குடிக்கிறோம், அந்த டைம்லலாம் இதில் ஒரு ஸ்பூன் வாயில் எடுத்து போட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்ச இந்த குழம்பு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு குழம்பு. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம முருங்கைக்கீரையை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி இந்த பருப்பு கூட வச்சு கூட இந்த அளவுக்கு ருசியான ஒரு குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அட நம்ம வச்ச குழம்பா இவ்வளோ சீக்கிரம் காலியாகுது அப்படின்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பருப்பு உளுந்தும் முருங்கைக்கீரையும் வச்சு இவ்வளோ டேஸ்டியான ஒரு குழம்பை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.